ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய். எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு நமது ஆலயத்தின் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் சாரதா நவராத்திரி மகோத்சவம் அற்புதமான முறையில் இன்றைய தினம் ஆறாம் நாளாக சிறப்பாக நடந்துருக்கு. இந்த ஆறு எண் யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். நவகிரக நாயகின்னு சொல்லக்கூடியதே முத்துமாரி தான். அதுலேயும் இந்த சுக்கிர பகவானோட அருள் நம்மளுக்கெல்லாம் கிடைக்கணும். நம்மெல்லாம் நம்மளுடைய பணத்தை, நம்மளுடைய சௌபாகியத்தை, நம்மளுடைய சௌகரியத்தை நம்மளே அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு சுக்கிர பகவான் அருள் தேவை. அது அப்பேற்பட்ட அந்த சுக்கிர பகவான் அருள் நீ கிடைக்கிறதுக்காக ஆறாவது நாள் பூஜை மீனாட்சி தர்பார்னு அம்பாள் அலங்காரம். முத்துமாரியம்மனுக்கு செங்கோல் கொடுத்து மீனாட்சியை உட்கார வச்சு, ராணி மாதிரி அம்பாளை உட்கார வச்சு இன்னைக்கு அலங்காரம். எப்போதும் மீனாட்சினா திருபங்கியா எல்லாரும் பார்த்துருப்போம், நின்றுட்டு இருப்பா, ஒரு கையில கிளியும் இன்னொரு கையை கீழே தொங்க போட்டு இருப்பா. இந்த அம்பாள் என்ன அப்படின்னா ராணியா வந்து ராஜ்ய பரிபாலனம், அந்த சபை ராஜ்ய சபையில அம்பாள் அற்புதமா எல்லாருக்கும் இன்னைக்கு காட்சி தந்திருக்கா. மேற்கொண்டு எல்லா விதமான பூஜைகளும் எப்போதும் போல தேவி கட்கமாலா ஸ்தோத்திரங்கள் அர்ச்சனைகள்லாம் சிறப்பாக அம்பாளுக்கு நடந்து மேற்கொண்டு எல்லா விதமான பூஜைகளும் சாரதா நவராத்திரியில் முக்கியமாக என்ன பண்ணணுமோ எல்லா அம்பாளுக்கு சேவிச்சு இந்த ஆறாவது நாள் பூஜை சிறப்பாக பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஒளி ஒளி அமைப்பு மூலமா பார்க்கறத விட முடிஞ்ச அளவுக்கு நேராக வந்திருந்து இந்த தென்மேற்கு போக்கு ரோடு வெங்கட் நாராயண சந்திப்பில் அமைந்திருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் ஆலயம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நேராக வந்திருந்து அம்பாளோட அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.